சிவன் ஏன் கையில் திரிசூலத்தை வைத்திருக்கிறார் தெரியுமா? திரிசூலம் என்பது மூன்று கூர்மையான முனைகளைக் கொண்டது. இந்த முனைகள் வெறும் ஆயுத கூர்மைக்காக மட்டுமில்லை, அவை மூன்று அடிப்படை தத்துவங்களை பிரதிபலிக்கின்றன. அவை சத்துவம், ரஜஸ், தமஸ் ஆகும். சத்துவம் அமைதி மற்றும் நேர்மறை ஆற்றலை குறிக்கிறது. ரஜஸ் செயல்பாடு, ஆர்வம், பரபரப்பு ஆகியவற்றை குறிக்கிறது. தமஸ் அறியாமை, மந்தநிலை, எதிர்மறை ஆற்றல் ஆகியவற்றை குறிக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் என யாராக இருந்தாலும் இந்த குணங்களின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறார்கள். சிவபெருமான் இந்த மூன்று குணங்களையும் தன் கையில் ஆயுதமாக தாங்கியிருப்பதன் மூலம் இவை அனைத்தும் தன் கட்டுப்பாட்டில்தான் உள்ளன என்று நமக்கு உணர்த்துகிறார். மேலும் திரிசூலம் வேறு சில தத்துவங்களையும் குறிக்கிறது. மும்மூர்த்திகளின் சக்தி, பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் ஆற்றல். மூன்று காலங்கள், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். மூன்று உலகங்கள், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம். ஆகவே சிவபெருமான் திரிசூலத்தை வைத்திருப்பதுதான் ஒரு சாதாரண கடவுள் அல்ல, பிரபஞ்சத்தின் அனைத்து ஆற்றல்களையும் காலத்தையும் குணங்களையும் கட்டுப்படுத்தும் ஆதிசக்தி என்பதை உலகுக்கு உணர்த்துவதற்காகத்தான்.